உங்களுக்கு கண்ணதாசனை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த வீடியோவை பாருங்கள். தம் நண்பர்களுடன் இணைந்து ராம அரங்கண்ணல் தயாரித்த படம்தான் பச்சை விளக்கு. பீம்சிங் இயக்கிய அந்த படத்தில் சிவாஜி ஹீரோவாக நடித்தார். அந்த படத்தின் பாடல்களுக்கு மெட்டு அமைப்பதற்காக மெல்லிசை மன்னர் எம். எஸ். விஸ்வநாதனும் ராமமூர்த்தியும் அலுவலகத்தில் காத்துக் கொண்டு இருந்தார்கள். அங்கு கண்ணதாசன் வந்தார். இந்த பாட்டுக்கான டியூனை போட்டுட்டியான்னு விஸ்வநாதனை பார்த்து கேட்டார். உடனே அதை வாசித்து காட்டுன்னு சொன்னார். அவர் வாசித்ததும் பக்கத்தில் இருந்த உதவியாளர் பஞ்சு அருணாச்சலத்திடம் பாடலை எழுதிக்கோன்னு சொன்னார் கண்ணதாசன். பொன்மலர்ச் செண்டு முகமாக இருவண்டு விழியாக உருக்கொண்ட திருமாது மீனாட்சியேன்னு பாடல் வரிகளை அவர் சொல்லி முடித்ததும் எம். எஸ். We. அருமைன்னு பாராட்டினார். அந்த உற்சாகத்தில் மொத்த பாடலையும் அடுத்த பத்தே நிமிடத்தில் எழுதிவிட்டார் கண்ணதாசன். பச்சை விளக்கு படம் ஏ. வி. மெய்யப்ப செட்டியாரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கப்பட்டது. அதற்காக பாடல் எழுதி முடித்தவுடன் அவரிடம் அதை காட்டி பிடித்திருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு அதற்குப் பிறகு பாடலை பதிவு செய்யலாம் என்பதே மெல்லிசை மன்னரின் எண்ணமாக இருந்தது.